வணக்கம்ங்க. 13/5/2025 ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு என்னைக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ottanchathiram மார்க்கெட் மற்றும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை கொடுத்துருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் விவசாய நண்பர்கள், வியாபாரிகள், அனைத்து சகோதரர்களுக்கும் மிக முக்கியமான பதிவுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீட்டிலேருந்து கொண்டே இந்த பதிவு பூரா பார்க்கலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 150க்கும் குறைந்தபட்ச விலையாக 110 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாயிலேயே பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 to 13க்கும் உருண்டை மிளகாய் அதிகபட்ச விலையாக 10 to 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்திங்கன்னா சற்று விலை உயரத் தொடங்கியுள்ளதுன்னு சொல்கிறாங்க. 5 ரூபாயிலேருந்து 7 ரூபாயிலேருந்து 8 ரூபாயிலேருந்து இன்றைக்கி 10 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ 80 to 90க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 50 to 60 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ottanchathiram மார்க்கெட்னாலே பேசு பொருள் சின்ன வெங்காயம் மட்டும்தானே. ஏன்னா சின்ன வெங்காயம் சீசனுக்கு இப்போ விவசாயிகள் பார்த்து கொடுங்க. வெங்காயம் காட்டுக்குள்ளேயே 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. விவசாயிகள் அனைவரும் பார்த்து கொடுங்க, விளைவிட்டு கொடுத்துடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் விளை வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் போடுறோங்க. 3 மாதம் 4 மாதம் பாடுபட்டு வெங்காய நாற்றுக்கு 2 மாதம் கணக்கு பார்த்தா 6 மாதம் வெள்ளாமல் பார்த்து கொடுங்க நண்பர்களே. 45 to 50 ரூபாய்க்கு குறையாமல் நீங்கள் நிலவரம் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150ங்க, செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130ங்க. கத்திரிக்காய் சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும், பவானி 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பயிரும்பாங்க. பொரியல் தட்டை பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை 13 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 85க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 85க்கும், மரத்துக்காய் 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் அதிகபட்ச விலையாக 25 to 28 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 5 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் சுரைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து 18 20 ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை வந்து சற்று விலை உயர்வு. வெண்டங்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 15 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காயை பொறுத்தளவுக்கு முத்தல் இல்லாமல் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த விலைங்க. முத்தல் வந்தால் இந்த ரேட்டுக்கு எடுக்க மாட்டாங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த முன்னேற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 100க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 80 to 70க்கும், புள்ளி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும், புடலங்காய் குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 to 15க்கும், நெட்டை ரகம் 15 to 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரங்காய் 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. ottanchathiram மார்க்கெட்லேயே ஸ்லோவான பொருள்னால் இன்னுமே அரசாணிக்காய் தாங்க. ஒரு கிலோ 3 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 3 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் பயனுள்ள பதிவாக இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துட்டே தான் இருக்கிறேங்க. அனைத்து விவசாய தோழர் தோழமைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள்.